ஆலங்குடி அருகே அதிதூதர் மிக்கேல் சம்மனசு ஆலய தேர்பவனி. ஆலங்குடி அருகே உள்ள கும்மங்குளம் அதிதூதர் மைக்கேல் சம்மனசு ஆலய தேர் பவனி விழா நடைபெற்றது. திருவிழாவில் கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவில் தினந்தோறும் அதிதூதர் மைக்கேல் சம்மனசு திருவுருவ கொடியேற்ற கூட்டுப்பாடல் பூஜை, கொடி சுற்றுப்பவனி நடைபெற்றது. மேலும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் தேர்பவனி நேற்று முன்தினம் இரவு முழுவதும் நான்கு வீதிகள் வழியாக இரவு தேர்பவனி விழா நடைபெற்றது. நவநாள் மற்றும் அருட்தந்தையர்கள் திருவிழா ஆடம்பர திருப்பலி நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அதிதூதர் மிக்கேல் சம்மனசு சூசையப்பர் மாதா சுரூபம் உயிர்த்தெழுந்த இயேசு நான்கு தேர்பவனி வந்தது. அது சமயம் வானவெடிகள் கட்டி மேள தாளங்கள் முழங்க தேர்பவனி சுற்றி வந்தது. அதிதூதர் மைக்கேல் சம்மனசு திருவுருவத்தை கிராம முக்கியஸ்தர்கள் எடுத்து கோவிலில் நிலைநிறுத்தப்பட்டது. கும்மங்குளம், ஆலங்குடி, அரசடிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பொதுமக்கள் இரண்டாயிரத்திற்கும் அதிகமானோர் தேர்பவனி விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மதியம் கோவிலில் அன்னதானம் வழங்கப்பட்டது. பத்து நாள் ஆலங்குடி பங்குத்தந்தை ஆர் கே அடிகளார் மற்றும் பங்குத்தந்தை கித்தேரிமுத்து மற்றும் கிராம பங்கு தந்தையர்கள் அருட்சகோதரிகளால் கூட்டுப்பாடல் திருப்பலி பூஜை நடைபெற்றது. விழாவில் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் விழாவை ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். ஆலங்குடி டிஎஸ்பி பவுல்ராஜ் மற்றும் இன்ஸ்பெக்டர் முத்தையன் ஆகியோர் தலைமையில் ஆலங்குடி போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே.
நலனுமாய் தொண்டனுமாய் நாடியே வந்தோரை நலமோடு காத்திடுவார் என்றும் மறவாது இனிதே நடக்கும். வான்படை தளபதி மிக்கேலே, வையகம் காக்க வந்த இளங்கதிரே.
இந்த மூலையில போய் கரெக்டாக கவர் பண்ணிடலாம்.